நாம் பல கோடி சரீரங்களை தீமைகளை அகற்றி அகற்றி இன்று நாம் மனிதனான பின் இதிலிருந்து பரசுராம் தீமைகளை அகற்றும் எண்ணங்கள் நமக்கு உருவர வேண்டும். அதனை நாம் சீராக செய்தால் நாம் எதனை நுகர்றோமோ அந்த உணர்வின் வழிப்படி நம்மை இயக்கும் அந்த எண்ணங்கள் வரும். இப்ப வேதனைப்படுவோர் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை உருபெற்று விடுகின்றது. அப்ப அந்த வேதனையான மனிதன் உடலில் வெளிப்படும் உணர்வை நாம் நுகரப்படும் போது நாம் உயிரிலே பட்ட பின் அந்த வேதனைப்படும் செயலையே நாம் செயல்படுகின்றோம். நம் உடலுக்குள் தன்னை அறியாமலே சோர்வடைகின்றோம், ஆனால் வேதனைப்படுகின்றோம். ஆனால் அதே சமயம் அந்த வேதனைப்படும் போது அந்த வேதனைப்பட்ட அணுக்கள் நமக்குள் அது வளர்ச்சி அடையப்படும் போது அதனுடைய மலங்கள் நம் உடலில் பெருகப்படும் போது அதனுடைய இனப்பெருக்கம் அதிகமான பின் நல்ல அணுக்களான நமது உடல் நலியத் தொடங்கி விடுகின்றது. இப்படித்தான் உருமாற்றங்கள் ஆகின்றது. இப்போ உதாரணமாக கோழி ஒரு புழுவின் தன்மை விஷத்தை தாக்கப்படும் போது புழுவின் உடல் உள்ள உருவாக்கிய அணுக்களில் இந்த விஷத்தின் தன்மை பாஞ்ச பின் இந்த உணர்வுக்கொத்த அந்த புழுவின் உணர்வுகள் மாறி விஷத்தின் உணர்வு புழுவின் உணர்வு உடல்ல அணுக்க புழுவை உருவாக்கிய அணுக்களில் பட்ட பின் இந்த உணர்வின் தன்மை மாறுபட்டு குழந்தையாக உருவருகின்றது. இதே போல பட்டு பூச்சியோட நிலையை எடுத்துக்கொண்டால் புழுவான். அந்த பட்டுப்பூச்சியாகி அது முட்டையிட்ட பின் அந்த பட்டுப்பூச்சி எப்படி அது தான் பறக்கும் தன்மை பெற்றதோ இதே போல தான் முட்டையிட்ட நிலையில் அந்த நூலாம்படை போல தனக்கு பட்டு உற்பத்தியாகும் புழுவாகின்றது. அது புழுவாகன பின் அதுவே தனக்குள் வெளிவரும் இந்த மலத்தினை கூடாக கெட்டுகின்றது. கூடாக கெட்டிய பின் தனது அது பாதுகாப்பாக வரும் நிலையை தனக்குள் அந்த புழு கூடு கட்டிய பின் தன்னை சுழன்று அந்த உணர்வுகள் உள்ளுக்கே அது அடங்கி விடுகின்றது. உள்ளுக்கே அடங்கிய பின் வெளிவரும் மார்க்கம் இல்லாது போய்விடுகின்றது. வெளிவரும் மார்க்கம் இல்லை என்று வரும்போது தனக்குள் சுவாசித்த உணர்வின் உணவுகள் மலமாகும் போது மலமும் குறைந்து விடுகின்றது. அப்ப அந்த புழு உள்புறமாக அடைத்து அந்த கூட்டின் வெளிப்படி கொண்டு தான் வெளியிலே செல்ல வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து அதன் உணர்வு புழு பறக்கும் பூச்சியாக இறக்கைகள் முளைக்கின்றது, புழு குறுகி விடுகின்றது. பின் இதனின் துணை கொண்டு தான் எந்த கூட்டை கட்டியதோ அதை தனக்குள் கத்தரித்து பறக்கும் பட்டாம்பூச்சியாக புழு வந்து விடுகின்றது. இதே போலதான் சில புழு வகைகள் தனக்குள் வெளிவரும் மலத்தை குச்சிகளை ஒழித்து இது தனக்குள் கூடு கட்டிக் கொள்ளும். அந்த கூடு கட்டி கொண்டால் தான் வெளிவர முடியாதபடி தவிர்க்கப்படும் போது தான் எப்படி வழிவர வேண்டும் என்ற உணவினை உந்தி உந்தி தான் பறக்க வெளியே வர வேண்டும் என்ற உணர்வுகள் கூடி கூடி இந்த உணர்வுகள் அது சிறுக சிறுக வளர்த்து இதை போல பறக்கும் ரெக்கைகள் முளைத்து விடுகின்றது. அந்த ரெக்கைகள் முளைத்த பின் தன் பல்லுகளின் வலு பெற்ற பின் இதை கத்தரித்து விட்டு அதை விட்டு வெளிவந்த பின் பட்டாம்பூச்சியாக வருகின்றது. தட்டாம்பூச்சியாக நீளமா வால் நீக்கி அது வருகின்றது. அது தன உணவுக்காக மற்ற நெல்லில் வரக்கூடிய அல்லது வேற செடிகளில் வரக்கூடிய தேன்களை நுகர ஆரம்பிக்கும். அப்போது தனக்கோ கருவுற்றிருக்கும் முட்டையும் அவருடைய உணவுக்கொப்ப அது போகும் இடங்களில் வந்து சென்ற நிலையில் அதை போட்டுவிடும். பின் இந்த செடியிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அந்த முட்டை கவர்ந்து அந்த பூ எப்படி இருக்கின்றதோ அந்த மலரைப் போலவே அதனுடைய ரெக்கைகளும் இந்த பூச்சியின் தன்மை வளர்கின்றது. நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்பதான் இதனுடைய வளர்ச்சியின் தன்மை அடைந்து அதன் நிலை இது அடைகின்றது. இப்படித்தான் நாமெல்லாம் இந்த உயிர் தோன்றிய பின் பல கோடி சரீரங்களை கடந்து வந்த நாம் ஏதோ மனிதன் வெறுப்பு வேதனை என்ற உணர்வுகளை அதிகமாகிவிட்டால் நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் இந்த விஷத்தன்மை சோர்க்கப்பட்டு இந்த மனித உடலை அழகாக்கிய பின் உங்களை சிந்திக்கும் தருணம் இழக்கச் செய்து விடுகின்றது. இப்படி சிறுக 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 குறைந்து இந்த உடலை விட்டு வந்த பின் எந்த விஷத்தின் தன்மை நாம் எடுத்துக்கொண்டோமோ தான் சிவனிடத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் சுவாசித்த உணவு எதுவோ அந்த அணுவின் தன்மை தனக்கு உருவாக்கி அந்த விஷயத்தை எந்த நகையில் நாம் நுகர்ந்தோமோ அந்த கணக்கின் பிரகாரம் அடுத்த சரீரம் பெறுகிறோம் என்று தெளிவாக்கப்படுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே நமது உயிர் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து தீமைகள் அகற்றிலும் மனித உடல் பெற்ற பின் அதை நீக்கி பழக வேண்டும். அதே சமயத்தில் மனிதன் ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் உருவாக்க தெரிந்து கொண்டவன். இப்போ சாதாரணமாக ஒரு நோயாளியை பார்க்கப்படும் போது நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிர் அதை உருவாக்கி அதை அணுவாக மாற்றி நம் உடலையே நோயாக மாற்றும் திறன் பெறுகின்றது. ஒரு கோபத்தின் உணர்வை நாம் நுகரப்படும் போது அதன் உணர்வு கோப உணர்வுகள் அதிகரித்து புலிக்கு எவ்வளவு அபூர்வமான கொடூர உணர்வு இருக்கின்றதோ அதே போல அந்த உணர்ச்சியை பற்றி இந்த உணர்வுகள் நமக்குள் அணுவாக வளைந்து நாம் மனித உடலை உருவாக்கிய தன் அருகில் இருக்கக்கூடிய அணுக்களை இது கொண்டு சாப்பிட ஆரம்பித்துவிடும். புலி எப்படி தான் வாழ மற்றொன்றை கொண்டு புசிக்கின்றதோ இதை போல கோபப்படுவரை வேடிக்கையாக பார்த்தாலும் அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் வந்து அவர் கோபப்பட்ட ஒருத்தர் உதைக்க வேண்டும், அடிக்க வேண்டும், நொறுக்க வேண்டும் என்று அவருடைய உணர்வு. இதே போல நமக்கும் அந்த உணர்வின் அணுக்கள் வேடிக்கையாக பார்த்தாலும் ஓம் நமச்சிவாய என்று சிவாய நமவும் மீண்டும் இப்படி அடிக்கின்றான், இப்படி செய்கிறான் என்று பேச்சின் தொடர் வருகின்றது. இருப்பினும் இந்த உணர்வுகள் நாம் உடலுக்குள் வந்த பின் அந்த மற்ற அணுக்களை கொண்டு வசிக்கும் அணுக்களாக மாறிவிடுகின்றது. இப்படி மாறிவிட்டால் நமக்கு எந்த அளவு நாம் கணக்கை எடுத்தோமோ அது இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. கணக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் மூட்டுக்கு மூட்டு வலி இருக்க ஆரம்பித்து விடுகின்றது, தலைவலி ஆரம்பித்து விடுகின்றது, கண்வலி ஆரம்பித்து விடுகின்றது, மூட்டு வலி ஆரம்பித்து விடுகின்றது. ஆனால் அளவு கம்மியாக இருந்தால் இதனுடைய பெருக்கங்கள் அதிகமாகிவிட்டால் இரத்த கொதிப்பாகி நம் கையும் காலையும் சுருங்கச் செய்து விடுகின்றது, சிந்திக்கும் தரணும் இழக்கச் செய்து விடுகின்றது, நாம் சொல்லும் தரணும் இழந்துவிடச் செய்கின்றது. இப்படி நாம் இந்த வாழ்க்கையில் எதனின் கணக்கு அதிகரிக்கின்றதோ அதன் வழிதான் அடுத்த சரீரம். ஆகவே நாம் எந்த கணக்கை நமக்கு கூட்ட வேண்டும் என்பதற்குத்தான் MAMAHARISHI ESWARAPATTAR குருவர் அருளிய அருள் அடிப்படி நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்தார்கள். எவ்வாறு தான் துருவ மகரிஷி வானியல் புவியியல் உயிர்நிலை அது எவ்வாறு இயக்கிறது என்று அதை தனக்குள்ளே பார்க்கின்றான். இந்த உணர்வின் தன்மை தான் எவ்வாறு நமக்குள் அறிவாக இயக்குகின்றது என்ற நிலையை நுகர்கின்றான். நுகர்ந்த உணர்வை சூரியனுடன் உணர்ந்து அந்த உணர்வின் தன்மை இணைக்கின்றான். ஆக ஒரு சூரியனுக்குள் அந்த உணர்வின் வேக காந்தப்புலன் கூடப்படும் போது அதனுடைய கதிரியக்க பொறிகள் இவன் உடலில் வந்த உணர்வினை அதனுடைய வலுவிழக்கச் செய்கின்றது. நாம் வேக வைக்கும் போது எப்படி இது ஆவியாக மாறுகின்றதோ அதனின் சத்து இதே போல நுகர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு உடல்கள் ஆனாலும் இவனுடைய நினைவின் ஆற்றலை சூரியனின் காலை நேரத்தில் இந்த உணர்வின் தன்மை அவன் நுகர்கின்றான். அப்ப மனிதனின் வாழ்க்கையில் தாவர இனங்களால் உருவான அந்த அணுத்தன்மைகள் அந்த சூரியனின் ஒளிக்கதிரின் உணர்வுகளை தனக்குள் பெருக்குகின்றான். அதன் வெப்பநிலை அதிகரிக்கப்படும் போது இதன் உணர்வுகள் ஆவியின் தன்மையாக விஷத்தன்மைகள் குறைகின்றன. ஆகவே இதனின் தன்மை கொண்டு நாம் இப்போ வெளிச்சத்தில் எப்படி நாம் தெரிகின்றோமோ அதன் மின்னணு நிலைகளாக அந்த அணுக்கள் உருபெறுகின்றது. இப்படி தனது வாழ்க்கையில் அவன் கண்டு வந்த உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி உணவின் தன்மை தன் வாழ்க்கையில் பெற்றதை அணுத்தன்மையாக பெருக்க தான் பெற்றுணர்ந்த உணவினை தன் மனைவிக்கு பெறும்படி செய்தார். இப்போ உதாரணமாக ஓர் செடி ஆண் செடி இருக்குமே என்றால் ஆண் செடியில் விட்டு விளைவதில்லை. ஆண் செடியில் வெளிப்படும் உணவின் சத்தை பெண் செடி மேல் மூடும் போதுதான் இந்த உணவின் தன்மை அது கருவாக்கி அதன் உணவின் தன்மை கொண்டு மலரின் மனம் மலர் உருவானாலும் அந்த அணு கதிர்கள் உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. அப்போ அதனுடைய ராசி பலன்கள் வித்துகளை உருவாக்குகின்றது. இதை போலதான் இங்கு ஒரு தனிப்பட்ட மனிதன் ஆக ஒன்றை உருவாக்க முடியாது. தனி ஜபங்கள் எதை எடுப்பினும் அந்த மனிதன் உடலுக்குள் இந்த விஷம் கொண்ட உணர்வுகள் தான் உருவாகுமே தவிர ஆக அடக்கும் தன்மை வரப்படும் போது முனியாகின்றது. தான் இனத்தின் தன்மை உருவாக்கும் தன்மை இங்கே இழக்கப்படுகின்றது. ஆகவே இதை உணர்ந்த துருவனும் தனக்கு பெற்ற உணர்வை தன் மனைவிக்கு அது சொல்லி என்னென்ன உணர்வு வருகிறது என்ற உணர்வினை தன் மனைவிக்கு சொல்லுகின்றது. அதை உணர்கின்றது மனைவி. அந்த உணர்வின் தன்மை தனக்குள் உணர்ந்த பின் அதனை விளைவிக்கும் உணர்வின் அணுவாக உருவாகின்றது. அந்த அணுத்தன்மையை எடுத்துக்கொண்ட பின் தான் கணவருக்கு அந்த சக்தி பெற வேண்டும், மீண்டும் அதனுடைய அணுவின் தன்மை வளர்க்கும் ஆற்றல் பெற வேண்டும் என்று தன் எண்ணத்தால் தன் கணவனை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றது. இந்த இருவருடைய உணர்வும் ஒன்றாக வளரப்படும் போது ஆக அந்த அணு கதிர்களை அணுக்களை உருவாக்கும் ஆற்றல் பெறுகின்றது. அவ்வாறு தனக்குள் தான் வேக வைத்து ஒரு கருணக்கிழங்கை வேக வைத்து அதில் பல சரக்குகளை சேர்த்து விஷத்தை ஒதுக்கி சுவை கொண்ட நிலையை மாற்றுவது போன்று ஒரு செடியில் இயற்கை விளைந்த உணர்வினை வேக வைத்து அதனை நீக்கிய பின் பொருள் விஷ அந்த அதற்குண்டான சுவை கொண்ட உணர்வை ஊட்டுவது போன்று இதனை தனக்குள் உணவினை ஒன்றாக இணைத்து மகிழ்ச்சி பெறும் அணுக்களை உருவாக்கி அதை கொண்டு மகிழ்ந்திடும் உணர்வுகள் இருவருமே வசிஷ்டரும் அன்பில் போன்று வாழ்ந்து நாராயணி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து அந்த உயர்ந்த உணர்வின் அணுக்களை விளைவித்து சத்தியவான் சாவித்திரி உயிருடன் ஒன்றி இனி சத்தியவான் சாவித்திரி யமனிடம் என்று தன் கனவினை நீட்டினார். தான் இன்னொரு பதவிக்கு இன்னொரு உடலுக்குள் சென்றாது, இன்னொரு உடலின் தன்மை உருமாற்றிடாது. இந்த இருவருமே ஒன்றி உணவின் தன்மை ஒளியாக்கப்படும் போது உயிர் எப்படி ஒளியாக நின்றதோ இதை போல இருவருடைய உணர்வுகளும் ஒன்றாக நிலைப்பற்று இருவருடைய உடல்களும் கலந்து இந்த உணர்வின் வளர்ச்சி பெற்ற பின் இவர்கள் எதை கூர்மையாக பெற்றார்களோ அந்த உணர்வின் வலிமை பெற்று இந்த உடலை விட்டு சென்ற இரு ஆன்மாக்களும் ஒன்றாக இணைந்து இன்று நாம் துருவ பகுதியிலிருந்து நம் பூமிக்கு வரும் இந்த சத்தினை ஒளியாக மாற்றி உயிரினம் ஒன்று ஒளியின் சரீரமாக இன்று துருவ நட்சத்திரமாக விளைந்து கொண்டு வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார். அதனின்று வரும் நாமும் அவ்வழியில் நாமும் அதை பற்றி அவரவர்கள் மனைவிகளுக்கு பெற வேண்டும் என்ற உணர்வினை ஊட்டி இருவருமே அதே போன்ற செய்தோம் என்றால் அந்த உணர்வு இங்கே இரு உணர்வு உண்டாகி உங்களுடைய பூர்வீக உணர்வுகள் அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி அவன் உணர்வை தனக்குள் பதிவாக்கிவிட்டால் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் நிலையான சரீரங்கள் பெற முடியும் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் அந்த சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளது. இதன் வழிப்படி இன்று நாம் துருவ தியானங்களிலிருந்து காலையில் 4லிருந்து 5க்குள் 6க்குள் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது, அதை அலைகளாக மாற்றுகின்றது. இப்ப அதை நீங்கள் பெரும் தகுதியாக எமது குருநாதர் காட்டிய அருள்வழியை அதை ஈர்க்கும் சக்தியாக உபதேசிக்கும் போது அவர்கள் உணவின் தன்மை ஒளியாக மாற்றிய உணவினை உங்களுக்குள் நினைவாக்கப்படும் நுகர்ந்த உணர்வுகள் அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரும் உணர்வினையும் நீங்கள் கவர்ந்து அதனை ஒளியின் அணுவாக மாற்றும் திறன் பெறுகின்றீர்கள். திறன் பெறச் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இதை இப்போது உங்களுக்கு உபதேசிப்பது. இப்ப நீங்கள் பலருடன் பழகுகின்றீர்கள். ஒருத்தர் தனக்கு உதவி செய்யவில்லை என்றால் அவரை பற்றி வெறுப்பான நிலையை நினைவுக்கு வருகின்றது. ஆனால் அவர் அடிக்கடி அவர்கள் நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்குள் வெறுப்பாகி அவர் மேல் வெறுப்பாகும் போது வெறுப்பை உருவாக்கும் அணுக்கள் விளைந்து விடுகின்றது. இந்த வெறுப்பின் தன்மை வந்த பின் நீங்கள் யாரிடம் பேசினாலும் இவரும் நம்மை ஏமாற்றுவார் என்ற வெறுப்புணர்வு தான் பேசும். நமக்குள் அந்த தண்டனை உணர்வுகளை உருவாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளில் எப்படி நம்ம வாழ்க்கையில் ஒருவன் தவறு செய்வான், இவன் இடையூறு உள்ளவன், கோபக்காரன், பிறருக்கு தொல்லை கொடுப்பான் என்று பதிவாக்கி விட்டால் அவர்களை நினைக்கும் போதெல்லாம் அந்த உணர்வு ஆகி நமக்கு நாமே அந்த உணர்வு நமக்கு தண்டனை கொடுக்கும் உணர்வின் நிலையாக மாறிவிடும். இதை போன்று இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சியின் அணுசக்தி பதிவாக்கி இதை நீங்கள் நினைவுக்கு கொண்டால் அந்த உணர்வின் துணை கொண்டு உங்களில் அருள் மகிழ்ச்சி உணர்வு உங்களுக்கு பெருக்கி எப்படி வராகன் என்று தனக்குள் வளர்த்துக் கொண்ட உணர்வின் துணை கொண்டு சாக்கடையை பிளந்து அந்த நல்ல உணர்வை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை பன்றியின் உடலை பிளந்து மனிதனாக உருவாக்கியதோ, இதே போல காற்று மண்டலத்தில் அருள் ஞானி உணர்வு படர்ந்திருப்பதை இந்த உணர்வு கொண்டு உங்களுக்கு பதிவாக்கப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று இயங்கும் போது பல தீமை உணர்வுகளை பழந்துவிட்டு தீமையை பழந்திடும் உணர்வுகள் நீங்கள் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அணுவாக வளைந்து இந்த வாழ்க்கையில் வரும் தீமையை அகற்றி உங்களுக்கு கூர்மையின் உணர்வுகள் விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் வலிமை கொண்டு இந்த உடலை விட்டு சென்றால் இதே போன்று கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் இந்த உணர்வின் தன்மை வலுகொண்டு சேர்த்துக் கொண்டால் உயர்ந்த உணர்வின் அணுக்களாக மாற்றி இந்த உடல் விட்டு அகன்ற பின் நீங்கள் பிறவியில்லா நிலைகள் அடையவும் அடுத்து பேரின்ப நிலையை பெற உதவும். இதேபோன்று இதற்கு முன் நாம் செய்ய தவறிய நிலைகளை நாம் இதை போன்று அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை உங்களுக்கு உபதேசித்து இதை உங்களுக்குள் வலு செய்து கொண்ட பின் உங்களும் வாழ்ந்து வளர்ந்து பாட்டன் பாட்டி அல்லது நம்மை சார்ந்தோர்கள் இந்த உடலை விட்டு சென்றிருந்தால் அவர் உணர்வுகளும் நமக்குள் உண்டு. இப்போது அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளையும் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளையும் உங்களுக்குள் உபதேசித்து இந்த உணர்வினை வலிமை கொண்டு நாம் தியானித்து இதன் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வாழ்ந்து வந்தவர்களை நாம் உடல் விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாவை அந்த சப்தரிஷி மண்டலங்களின் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் உருவாக்கி நாம் அனைவரும் ஆயிரக்கணக்கோ இப்ப நாம் தியானிக்கும் போது நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடல் விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு வெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் எல்லாம் எண்ணுவோம் என்றால் இதற்கு முன் அவர்கள் எழுத்து இல்லை என்றாலும் அவர்களுடைய உணர்வுகள் நம் உடலுக்குள் இருக்கப்படும் போது இதை போல உபதேசங்களை உபதேசித்து இந்த உணர்வுகளை உண்டச் செய்து அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிவார்ந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிவார்ந்த சக்தியும் நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வினை நாம் தியானித்து நமக்குள் வலு பெற்றுக் கொண்ட பின் அடுத்து நம்முடன் யாருடன் பழகினமோ அவருடைய உணர்வு நமக்குள் இருக்கும். இதன் துணை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று நாம் அந்த உணர்வுடன் உந்தி தள்ளினோம் என்றால் அந்த சப்தரிஷி மண்டல முகத்தில் சேர்ந்த பின் அவருடைய உணவலைகள் இந்த உடல்பெறும் உணர்வுகளை கரைக்கு விடுகின்றது. உடல்பெறும் அளந்து ஒளியும் அறிவாக அது ஒளி சரீரமாக நிலைக்கச் செய்கின்றது. தனது அரவணைப்பில் அது சுழன்று இனி பிறவியில்லா நிலைகளை அடையச் செய்கின்றது. அவர்கள் முன் சென்றால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இயக்கப்படும் போது நாமும் துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் சப்த ரிஷிகளின் அரிசக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அந்த உணர்வுகள் சப்தரிஷி மண்டலத்திலிருந்து வெளிப்படும் உணர்வையும் நாம் பெற முடியும். துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வுகளும் ஆக துருவ மகரிஷியும் சப்தரிஷிகளும் இந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்த போது அவர் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகளை நாம் எளிதில் நுகர்ந்து நம் உடலுக்குள் அந்த தீமைகள் அகற்றும் அணுக்களாக விளையச் செய்து நாம் இந்த கணவனும் மனைவி இதே போல துருவ தியானங்களை ஒன்றுடன் இணைத்து இந்த உணர்வினை பெருக்கிவிட்டால் இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் அடுத்து உடல் பெறாத நிலையும் பிறவில்லா நிலைகள் அடைய முடியும். ஆகவே இன்றைய நாள் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலங்களின் துருவ நட்சத்திரத்தை நாம் ஏங்கி தியானித்து அதன் வழி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை இன்று சப்தரிஷி மண்டலத்தின் இணைக்கும் தியான நாள்தான் இன்று பௌர்ணமி தியானம். ஆக நாம் இப்போது தியானித்து நம்முடைய மூதாதைகளான ஆனால் நம்ம குடும்பத்தில் வாழ்ந்த இத்தகைய உடல் விட்டு சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க நாம் இப்போது தியானிப்போம்.